YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய குரு துலா ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். துலா ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம், இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா குரு தன்னோட ஏழாவது பார்வையால் பார்க்குறாரு. இந்த பார்வையோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசிக்காரங்க ரொம்ப நாளாகவே பணப்புழக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. எதிர்பார்த்த மாதிரி பணம் வராமல் இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா தொழில் வந்து விருத்தி அடையாமலும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக முடக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். அவங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், வேலைகளாக இருக்கட்டும், அவங்க பிளான் பண்ண மாதிரி எந்த விஷயமே நடக்கலை நடக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இதில் இப்போ தான் வந்து பண வரவுகள் வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். தனஸ்தானத்தில் குருவோட பார்வை வந்து விழும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா, குடும்பத்துக்கான தனம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயர்றது, குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன மாதிரியெல்லாம் பிளான் வச்சுருக்கீங்களோ அதுக்கான செய்முறைகள்லாம் இப்போ நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி சமூகத்தில் பொறுப்பான பேர் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்மளை மதிக்காமல் இருந்தவங்கலாம் இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மதிப்போடு நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்பஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய பார்வை விழும்பொழுது நமக்கு குடும்பத்திலேயே நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். நமக்கு எதுவுமே பொறுப்புகள் கொடுக்காம நம்மளை அப்படியே விட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் கூட நம்மளை மதித்து நமக்கான பொறுப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். பண வரவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கடந்த சில ஒரு 2 வருடமாக நமக்கு வராத பணம் எல்லாமே இப்போ நல்ல புழக்கத்தில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, சேர்க்கறது, சொத்து சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு மேலே நல்ல ஈடுபாடு வரும். நல்ல உத்வேகத்தோடு படிக்கிறதுக்கு உண்டான ஆரம்பமாக இருக்கும். துளாராசியின் 4வது வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய 9வது பார்வை விழுது. 9ஆம் பார்வை விழும்பொழுது நமக்கு சுகஸ்தானம் நல்லபடியாக வேலை செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். சுகஸ்தானத்தில் வந்து நமக்கு பார்வை விழுது அப்படின்னு சொன்னாலே தாயாருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்குண்டான காலம். நல்ல மருத்துவங்கள் மாற்றி அவங்கள ஆரோக்கியத்தை வந்து சீராக்கிறதுக்கு உண்டான தன்மை ஏற்படும். அதே மாதிரி நமக்கு சுகபோகமாக வாழறதுக்கு உண்டான விஷயங்கள், வீடு வாங்குறது, அதுக்கப்புறம் நிலம் வாங்குறது, நமக்கு வந்து பாக பிரிவினைகள்லேருந்து பணம் வந்து சேர்றது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு ஒன்று ஒன்றா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது 4ஆம் வீட்டில் வந்து சாதாரணமாகவே குருவுடைய பார்வை இருக்குது அப்படின்னா தாயாரால் அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம். பிறந்த வீட்டிலேருந்து சில நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயமா இருக்கும். செய்தொழில் விருத்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பமும் ஏற்படும். முயற்சி செஞ்சிங்கன்னா வேலையில் மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும்.
துலா ராசிக்கு 8ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து ரிஷபராசி குரு அங்கே தான் வந்து மாறி உட்கார போகிறார். நார்மலாக குரு உட்காந்த இடத்துக்கு பலன்கள் பெருசாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிருகுநந்தி நாடி முறையில் பார்க்குறதுனால குருவுடைய அமர்வு ஸ்தானத்துலேயும் பலன்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. அது பிரகாரம் பார்க்கும்பொழுது ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்க குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறத நினச்சிக்கலாம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஏதோ ஒரு உடல்நிலை கோளாறு அப்படின்னு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஏதாவது ஒன்று காய்ச்சல்னாலேயோ இருமல்னாலேயோ ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருந்து ஆரோக்கியம் சீராக இல்லை, அப்படி இல்லைன்னா ரொம்ப கால் வலி டயர்டாயிடுச்சின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ண இடத்துக்கு போக முடியாத மாதிரிலாம் நிறைய தடங்கள்லாம் வந்திருக்கும். அடிக்கடி தடைகள் வந்துக்கிட்டே இருந்ததுக்கு இது ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கும். என்ன உடம்பு சரியில்லைன்னு கண்டுபிடிக்க முடியாமையே சோர்வாக இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்றத கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கான நல்ல மருத்துவம் செய்யறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொறுமை நிதானம் அப்படின்றது இதுக்கப்புறமா தான் உங்களுக்கு செயல்முறையே வரப்போகுது. நல்ல சிந்தனைகள் உருவாகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை சுற்றி இருக்கவங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அவகாசம் அப்படின்றது இந்த 8ஆம் இடத்து குரு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அதே சமயத்தில் மருத்துவ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். 8ல் குரு அமர்ந்திருக்கு அப்படின்னு வரும்பொழுது ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீராக போயிட்டுருக்கோம், நன்மை நடக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மருத்துவம் சார்ந்த செலவுகள் நமக்காக இருக்கலாம், நம்ம வீட்டார்களாக இருக்கலாம், யாருக்காகவாவது மருந்து வாங்கிறதுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் போய்கிட்டே இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது 12ஆம் வீடு. 12ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு குருவுடைய பார்வை 5வது பார்வையாக விழுது. விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் குரு பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம நல்ல விரயமாக மாற்றிக்கணும். நார்மலாக பணம் சம்பாதிக்கிறோம்னாலும் திடீர்னு ஆடம்பர செலவுகள் மூலமாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். காரணமற்ற செலவுகள் நிறைய போய்கிட்டே இருக்கிற காரணத்தினால பணத்தை எடுத்து வைக்கவே முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணால் வீடு ஏதாவது மராமத்து பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், நகைகள் வாங்கி வைக்கணும்னா வச்சுக்கலாம். அப்படி வாங்கி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அதெல்லாம் அப்படியே சேஃபாக நின்று போயிடும். இல்லாத பட்சத்தில் ஆடம்பரமான விஷயங்களுக்கு செலவுகள் செய்து சுற்றுலா போன்ற விஷயங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு உண்டான ஆர்வம் ஏற்படும். அதை நீங்கள் வந்து அதே சமயத்தில் புதனோட வீடு அப்படிங்கிறதுனால யாருக்காவது வட்டிக்கு கொடுக்கலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணாதீங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்குண்டான காரணமாக இருக்கும். ஏன்னா 12ல் குரு இருக்குது அப்படின்னா செலவுகள் நம்மளை கைமீறி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சேவிங்ஸாக பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்காக பொருள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் அதை செஞ்சீங்கன்னா அந்த சுப செலவுகளை போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு சுப செலவுகளை தான் கொடுப்பாரு. அதை நீங்கள் பண்ணுற பிளானுக்கு பொறுத்து அந்த செலவுகள் வந்து நல்ல செலவாக மாற்றிக்கலாம். உங்களோட பிறப்பு கட்டத்தில் ரிஷபம், கன்னி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம், மகரம் இந்த 4 வீட்டில் வந்து சூரியன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்களில் மெத்தனமாக போய்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் சார்புடைய வேலைகள் எல்லாமே தடையில்லாமல் நடக்கிறதுக்கு உண்டான விஷயமா நடக்கும். அதே மாதிரி அரசு வேலைகளுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன இந்த அமைப்பு இருந்தால் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் அமர்ந்திருக்கு இந்த 4 வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு தான் நினச்சி நினச்சி மாறி மாறி யோசிக்கும். கொஞ்சம் மோட்டிவேஷன் குறைவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய் இருக்க பெற்றுனா வண்டி வாகனங்கள் புதுசாக மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் இருக்கிற பட்சத்தில் படிப்பு மேலே ஆர்வம் ஏற்படும். நிலப்புலங்கள் மேலே வாங்கி போடணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அறிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ரொம்ப அறிவாற்றல் கூடுதலாக இருக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம். வியாழன் இருக்குது, அதாவது குருவே குருவை பார்க்குற மாதிரியான சூழ்நிலை இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுய முயற்சின்றது இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா திருமண வாய்ப்புகள் கை கூடுறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருந்தால் கண்டிப்பான முறையில் வாங்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கைகள் இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. சனி இருக்குது அப்படின்னா தொழில் மேன்மை அப்படின்றது உறுதி செய்யப்படுது. தொழில் மேன்மை, வேலை செய்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு இல்லை புதிய வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் நடந்தே தீரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்க பெற்றால், ராகு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குளறுபடிகள் வரும். நீங்கள் ஆரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஹிடன் வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமானங்கள்லாம் வந்து வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கேது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட குரு பார்வை ஏற்படும் பொழுது நமக்கு ஞானம் அதிகமாக வளரும். அதே மாதிரி நமக்கு ஆன்மீகமான சிந்தனைகள் மேலோங்கும். கோவில் போகிறத பற்றி இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி அதிகமாக ஆர்வம் காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய பரிகாரம் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். படையல் போட்டு வழிபாடு பண்ணுறதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போய் தான் பண்ணணும் அப்படின்னு எதுவுமே இல்லை. உங்களால் முடிகிற சமயத்தில் போங்க. மற்ற சமயத்தில் மாதத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பான முறையில் குலதெய்வ வழிபாடு வீட்டில் எந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், கண்டிப்பான முறையில் பண்ணணும். இந்த மாதிரி சுப கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிற சமயத்தில் நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணும்பொழுது நன்மைகள் நமக்கு நிறைய கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நீங்கள் தொடர்ந்து பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண பைரவரோட வழிபாடுகள் பண்ணுங்கள். இந்த பைரவர் வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு பண கஷ்டம் வராமல் உங்களை காப்பாற்றி கொண்டு வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.